அருள்மிகு கைலாசநாதர் ஆலயம் பூலோகத்தில் வைகுண்டம் மற்றும் திருக்கைலாய தரிசன புண்ணியத்தை ஒருங்கே அருளும் அற்புத தலமாக திகழ்கிறது விழுப்புரம். ஆம், அருள்மிகு கைலாசநாதர் ஆலயம் மற்றும் வைகுண்டவாச பெருமாள் ஆலயத்தால் ஆன்மீகச் சிறப்புடன் திகழ்கிறது இந்த புண்ணிய பூமி. இவற்றில் அருள்மிகு பிரகன்நாயகி சமேத அருள்மிகு கைலாசநாதர் ஆலயம் விழுப்புரம் திரு க சாலையின் அருகே அமைந்துள்ளது. சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயம் 5 நிலை ராஜ கோபுரத்துடன் திகழ்கிறது. கிழக்கு நோக்கிய ஆலயம் இது. எனினும் ராஜ கோபுரம் மேற்கு வாயிலில் அமைந்துள்ளது. பிரசித்தி பெற்ற திருப்புறம்பியம் போரில் பாண்டியரை வென்றனர் பல்லவர்கள். இந்த வெற்றியின் நினைவாக விஜய நிருபதுங்க செயந்தாங்கி சதுர்வேதமங்கலம் என்று தன் பெயரால் வழங்கப்பட்ட இந்த பகுதியே அந்தணர்களுக்கு இறையிலியாக வழங்கியுள்ளான் பல்லவன் நிருபதுங்கவர்மன். இவ்வூரில் கைலாச நாதர் கோயில் மூலவர் சந்நிதியும் பெருமாள் கோயில் மூலவர் சந்நிதியும் கிழக்கு நோக்கியே உள்ளன. சுவாமிகள் இருவரின் விழிகளும் ஒரே புறத்தை நோக்கியிருப்பதால் விழி ஒரே புறம் என்று பெயர் வழங்கப்பட்டு அதுவே பின்னாளில் விழுப்புரம் ஆகிவிட்டது என்றும் கூறுவர். கைலாசநாதர் அமிர்தம் வேண்டி தேவாசுரர்கள் பாற்கடல் கடைந்தனர். அதிலிருந்து ஆலகால விஷம் உருவானது. உலக உயிர்களைக் காக்க சிவபெருமான் அந்த விஷத்தை திரட்டி அருந்தி தன் தொண்டையில் தேக்கித் திரு நீலகண்டர் என்று சிறப்பு பெற்றார். அவ்வாறு தேவர்களுக்கும் உலக உயிர்களுக்கும் அருள் பாலித்த சிவபெருமான் பின்னர் இந்த தலத்தில் வந்து அமர்ந்ததாக திருக்கதை உண்டு. இப்போதும் தன்னை தேடி வந்து துயர் நீக்க வேண்டிக் கொள்ளும் அன்பர்களின் இன்னல்கள் அனைத்தையும் நீக்கியருள்கிறார் கைலாசநாதர். அன்னை இங்கே அருள்மிகு பிரகநாயகியாக அருள்கிறாள். விழுப்புரம் அருகே உள்ள தலம் திருவாமாத்தூர். ஆதிகாலத்தில் இந்த இரண்டு கோயில்களுக்கும் இடையே சுரங்கம் ஒன்று இருந்ததாகவும் நாளடைவில் சுரங்கம் தூர்ந்து போனதாகவும் பக்தர்கள் சொல்கிறார்கள். திருவாமாத்தூரிலும் விழுப்புரம் கோயிலிலும் அன்னை மேற்கு நோக்கிய அருள் பாலிக்கிறாள். மேலிரு கரங்களில் தாமரை மலர்களை ஏந்தி கீழிரு கரங்களில் வரத அபய முத்திரைகளை காட்டி அருளும் இந்த அன்னையின் திருமேனி பிற்கால பிரதிஷ்டையாக இருக்கலாம் என்கிறார்கள். மகான் வண்ணச் சரபம் தண்டபாணி சுவாமிகள் இந்த தலத்தின் இறைவனை பாடி பரவியுள்ளார். இத்தலத்து விருட்சமாக வில்வமரம் திகழ்கிறது. வியாழந்தோறும் இங்கு வந்து அருள்மிகு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுச் சென்றால் திருமண பாக்கியம் கைகூடும். 11 வாரங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் ராகு காலத்தில் இங்குள்ள துர்கையை வணங்கி வழிபட்டால் கல்யாண வரம் கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு விரைவில் குழந்தை பேறு அமையும். மிகுந்த கடன் தொல்லையால் துன்பப்படுவோர் தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவரை வழிபட்டுச் சென்றால் தீராத கடன்கள் அனைத்தும் தீரும். வறுமை நிலை நீங்கி செல்வ வளம் சேரும்.